ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நாம் கொண்டு வரும் யூடியூப் வீடியோடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். இப்போ நிறைய காலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். அந்த கதையில் தற்பொழுது இந்த முதல்ல ஒரு சின்ன ஒரு சுருக்கத்தை சொல்லி போட்டு அந்த கதையை தொடர விரும்புகிறேன். ரைட். செகராஜசேகரன் குழந்தைகள் மூன்று, இரண்டு பெண் பிள்ளைகள், ஒரு பையன். அதே போல பரராஜசேகரன் மூன்று பையன்கள், ஒரு பொண்ணு. அப்போ இவர்களெல்லாம் பிறந்து விட்டார்கள். அடுத்தது இந்த ராஜலட்சுமி அம்மா, அதாவது சீத்தலோக பாண்டியனுடைய மகளான ராஜலட்சுமி அம்பாளுக்கு இரண்டு பிள்ளைகள். இதுவரை நாங்கள் இந்த கதையை கேட்டிருக்கோம். இந்த கதை தற்பொழுது இப்போ கதை யாழ்ப்பாணத்தை நோக்கி நகரத் தொடங்குகிறது. அப்போ இந்த விசிறி விசிறும் பெண்ணாக இந்த மங்காத்தம்மாள் பணியாற்றி கொண்டிருக்கிறார். யாரு? அதாவது இந்த சங்கிலி ஒன்றென்று அறியப்படுகின்ற அந்த அரசனுடைய தாயார். இப்போ இந்த அரண்மனையில் விசிறி விசிக்கின்ற ஒரு பெண்ணாகத்தான் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அப்போ தங்களுக்குரிய காலை வேளையில் என்னது அரண்மனை என்ற அரசர் வருவார், அதுக்குரிய அமைச்சர் வேறு, அவை எல்லாரும் வருவார்கள், அரச பிரதிநிதிகள் வருவார்கள். அரச பிரதிநிதிகள் தங்களது குறையை சொல்வார்கள். ஓ, இந்த ஊரில் என்னென்ன பிரச்சனை, சரி அரசே நீங்கள் இதை இப்படி இப்படி செஞ்சு தரணும், அது இது இந்த விஷயங்கள்லாம் ஒரு மாதிரி போகின்றது. சரி, இப்போ இப்படி நடந்து கொண்டிருக்கிற பொழுது இப்போ நாங்கள் இப்போ ஒரு இதுக்கு அரண்மனைக்கு போகின்ற பொழுது, அதாவது ஒரு வேலைத்தளத்துக்கு போகின்ற பொழுது எங்களுக்கு வந்து மூளை இருக்குத்தானே, மிகவும் வேகமாக சிந்திக்கிற ஆற்றலோடு இருக்க வேண்டும். ஒரு மந்தமான நிலையில் சிந்திக்கிற ஆற்றல் தவிர்த்து இப்போ சில சில உணவுகள் எங்களுடைய மூளை சிந்திக்கும் திறன் மற்றும் இந்த வேறு வேறு பிழையான எண்ணத்தை தூண்டக்கூடிய சாப்பாடுகளும் இருக்கின்றன.
அதில் ஒன்றுதான் இந்த முருக்கங்காய். இந்த முருங்காய் பிஞ்சு முருக்கங்காய்ன்றது கூடுதலாக சத்துக்கள் சில இருந்தாலும் இது நாங்கள் கொஞ்சம் அளவுக்கு கூடுதலாக எடுக்கின்ற பொழுது சில சில பிழையான எண்ணங்கள், அதாவது இந்த காமம் சார்ந்த எண்ணங்கள், இதை கூட்டுகின்ற இயல்பு இந்த முருக்கங்காயிலே இருக்கிறது. நீங்கள் வேணுமென்றால் பிஞ்சு முருக்கங்காயை பற்றி இந்த இணையதளம் ஊடாக பார்க்கின்ற பொழுது அதனுடைய பயன்களை பழைய வயசு போனாக்கள் உங்களுக்கு இந்த கதையை சொல்வார்கள். ஓ, இப்படி இப்போ 1 2 இந்த எண்ணிக்கையில் சாப்பிட்டு அது எதென்றாலும் ஒரு மருந்து தான். அதே அளவு கடந்து போகின்ற பொழுது மருந்தை விட வேறு விதமான இதுக்கு போகின்றது. நாங்கள் எந்த சாப்பாடை சாப்பிட்டாலும் சரி. அப்போ இந்த அரண்மனைக்கு போகின்ற இந்த வேலை போகின்ற பொழுது இந்த பரராஜசேகருடைய தாயார், சரி உன்னுடைய சாப்பாடுகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்னது. இப்போ தாய்க்கு தெரிந்தனவான என்னென்ன சாப்பிட்றான்னு சொல்லி தெரியுமா இல்லையா? தெரியும், கட்டாயம் தெரியும். அதே போல் செகராய சேகருக்கு அரசி கரகம் அவர்கள் மிகவும் ஓ என்னென்ன சாப்பிடணும் அப்படி இப்படி சரி. இதை விட உடவுடைய தேவி அவரும் இவருடைய இந்த சாப்பாடு வழக்கம் என்ன என்ன சாப்பிடுகிறார் அது உலகுடைய தேவி வந்து எல்லாருடைய கதைச்சு எல்லா மக்களோடையுமே சாதாரண கதைச்சு பழகக்கூடியவராக தனக்கு யார் வேலை செஞ்சாலும் அவருடன் பண்பாக நடக்கக்கூடிய ஒரு பெண்ணு தான் சொல்ல நான் இந்த உலகுடைய தேவை ஏற்கனவே முந்தைய புளியத்தில் சொல்லியிருந்தேன். இந்த புளியவாவுடைய அந்த அவாவை அந்த பல்லக்கில் தூக்கி கொண்டு போகிற அந்த நபர்களுக்கு கூட அந்த பணியாளருக்கு கூட இப்போ அதை விட கொஞ்சம் வயசு கூட இருந்த அண்ணா, வயசு குறைஞ்ச இருந்த தம்பி இவ்வாறு அழைப்பதே அவ பழக்கமாக கொண்டிருந்தார். ஏன் இப்போ பூனேவாவும் ஒரே ஒரு மகன், அதே போல் இந்த உலகுடைய ஒரே ஒரு மகன் அவன் தயார். அப்போ எப்படி என்றாலும் சரி, ஓ வயசு நாங்கள் சின்னலேருந்து ஒழுங்காக வளர்த்திருந்தால் இது அண்ணா, இது தம்பி, இது தங்கை, இது அக்கா, இந்த மாதிரியான முறைகளை ஒழுங்காக சிந்திக்க வைத்துவிடும். எங்களுடைய மூளை தான் இதுக்கு எல்லாம் காரணம். நாங்கள் யாரிடம் பழகிறோமோ அதுகளும் இதில் அடங்குது என்பதை நான் இந்த விடயத்தினூடாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்ற இன்றைய சமுதாயம் சிலது நல்லவர்களாகவும் சிலது தீய எண்ணங்களுக்கும் பழக்கப்படுத்தி கொள்வதால், உதாரணமாக இந்த மது அருந்துதல், புகைப்பிடித்தல் இப்படின்னு சொல்லி இருக்கின்ற இதுகளை நாங்கள் எங்களால் இயலுமான அளவு கட்டுப்படுத்த வேண்டும். இல்லாட்டா அது தேவையில்லை.
ஏன் சொல்ல வருகிறேன்னா, இந்த கதையில் நடந்தது என்ன, இப்போ இந்த மெயினான கதை சொல்ல போகிறேன். எது இப்போ இப்படி இருக்கின்ற பொழுது, சரி இன்றைய மதிய சாப்பாடு ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு சாப்பாடு விருப்பம். இப்போ நான் இருக்கிறேன்னா வடை விருப்பம், இந்த உதாரணத்துக்கு வச்சால் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று விருப்பம். கூடுதலாக அரசர் என்றால் தங்களுடைய சாப்பாடு தெய்வத்தை மட்டும்தான் எடுப்பார்கள். கடலை அது இது. இது பின்னால் வருகிறது ஒரு கதை ஒன்று. இந்த தமிழ் மக்கள் கூடுதலாக எப்போ இந்த மச்சம் என்று சொல்ல இருக்கின்ற அந்த சாப்பாடுகள் ஓரளவுக்கு சாப்பிட வலிக்கிட்டார்கள். அதுக்கு ஒரு கதை ஒன்று வருகிறது. அது பின்னால் வரும் இந்த யாழ் ராட்சிய கதையில் பின்னால் வரும் இந்த கதை. சரி, இப்போ என்னது, பரராஜசேகருடைய தாயார் ராணி கீதாஞ்சலி சொல்லிவிடுகிறார். இப்படி என்னது சொல்லிவிடுகிறார் என்றால், இப்படி சாப்பாடுகள் சரியாக நல்ல மாதிரி சாப்பிடணும், உணவு என்ன பிடிச்சாலும் அளவளவாக சாப்பிடுன்னு சொல்லி. சரி, ஏதோ இந்த சமையலில் அன்று முருக்கங்காய் நல்ல சுவையாக சமைக்கப்பட்டிருந்தது. இது கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு சொல்லி, அதாவது சுவை நல்லா இருக்குன்னு சொல்லி வடவைக்கு மாறாக அதை கூட சாப்பிட்டு மற்றது இருக்கின்ற பலரசங்கள். அப்போ இந்த அரண்மனை வேலைகளெல்லாம் முடிந்து எல்லாரும் போவதற்கான நேரம். சரி, இவ்வாறு இருக்கிற நேரத்தில் சரி எல்லாரும் பணியும் முடிஞ்சு எல்லாரும் போகிற இது சரி ஒரு கலாரண்மனை பக்கம் விளாத்துவோம்னு சொல்லி அப்போ இந்த பிசிறி விசுக்கிற பிள்ளை, அதான் இந்த யார் இந்த மங்காத்தம்மாள் கொஞ்சம் இப்போ வள்ளியம்மையார் சரி கொஞ்சம் இடக்கிட நொந்து நொந்து பேசுகிறார். மற்ற யார் தனது மனைவியான இந்த ராஜலட்சுமி அம்பாளும் நொந்து நொந்து பேசுகிறார். அந்த இப்போ ஒரு விடயத்தை வந்து பணிவாக அல்லாட்டல் ஒரு மகிழ்ச்சி தருகின்ற விடயமாக அப்படி என்று கதைக்காமல் கதைத்து கொண்டிருக்கல். இது இவன் சிறு பிள்ளையில் இருக்கும் பொழுது இந்த சீத்தலை ராஜகுமாரி நான் ஏற்கனவே முந்தைய ஒரு விடயத்தில் சொல்லியிருந்தேன். இவாட கதை இவ வார அப்போ வேறு இந்த செகராஜசேகரன் பரராஜசேகரன் சின்ன புள்ளிகளாக இருக்கிற காலத்தில் அந்த சீத்திரை ராஜகுமாரி வந்து ஒரே ஒரு புள்ளை. அப்போ அவாக்கு என்னென்னா விடிய கால வரைக்கும் கிடக்கிற பூவெல்லாம் வந்து கொட்ட வரும். என்னது இந்த இளவரசி வராதுக்குரிய அந்த இதுகளெல்லாம் சொல்லி கொட்ட வேணும். அப்போ அந்த பூவை போட்டோன்னு அடிச்சு இப்போ 5 வயசுக்குள்ள அந்த நான் சொன்னேன் தானே. அப்படி இப்போ ஒரு காலத்தில் விழுந்து போனான் நிலத்தில். அப்படி விழுந்து போன நேரத்தில் இப்போ என்னட்டு இளவரசியின் அந்த அவாட அழுகையை கட்டுப்படுத்த முடியல. இப்போ சும்மா பூவை சும்மா தேவைப்படவே போட்டோன்னு அதை பார்த்துட்டு ஏதோ வடிவாக கிடக்குன்னு சொல்லி அதை கொஞ்சம் நேரத்தில் பார்த்து பார்த்து போட்டு அந்த ராஜகுமாரி அழுகை நின்று போச்சுது. அப்போ அதுலேருந்து அப்படி செஞ்சது. ஆனால் இந்த பரராஜசேகரன் செகராஜசேகரன் தான் சின்ன புள்ளிகளை கொஞ்சம் மாற்றி விடுறான். எல்லா பூவை மரத்துலேருந்து பிடுங்கி விட்டாலும் அந்த மரம் பார்க்க அழகாக இருக்கும் இல்லைத்தானே. அப்போ அதை மாற்றி விடுகிறார்கள். மரத்துலேயும் கொஞ்சம் பூ இருக்கட்டும், நீங்கள் இதை கொஞ்சம் போய் போடுங்க. அது அவங்க விருப்பம். சும்மா சொல்லி விடுறாங்க. யார் கண்முற்ற தேவரிடம் சொல்லி விடுகிறார்கள். என்றால் இங்கே கனாசுரிய சிங்கேரன் அப்போ திருக்கோவலூரில் நின்றவர் தானே. அப்போ இவங்க சொல்லி விடுறார், ஓ இளவரசர் இப்படி சொல்கிறார், இது நல்லதாக இருக்கின்றன்னு சொல்லி பிறகு என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சம் பூவை அப்படி மரத்தில் மரத்தில் விட்டு இந்த பூவாக போடப்பட்டதாக அந்த வரலாற்று கதை இருக்கிறது. சரி, இப்போ என்ன நடக்கின்றால் இப்போ இவனுடைய சாப்பாடு இந்த பிஞ்சு முருக்கங்காயானது. பிஞ்சு முருக்கங்காய் வந்து கொஞ்சம் காமத்தை தூண்டக்கூடியது. இந்த கொஞ்சம் என்ன சொல்கிறது மைண்ட் செட்டுகள் மூட்டை அதில் கொஞ்சம் மாற்றக்கூடியது. அப்போ இந்த இருக்கிற விரிக்கையில் ஏதோ மாற்றி கொண்டிருக்கா. சரி, தண்டை வேலை முடிஞ்சு போச்சு, சரி மேலே இந்த வேலையை செஞ்சு போட்டு தானும் போவோம்னு சொல்லி ஏதோ அதை அப்படி நச்சு செஞ்சிருக்கு அந்த வேலையை. எது?